யாழ்ப்பாணம் சரவணை மேற்கை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி சின்சிஹ்மை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னராசா ஸ்ரீரஞ்சன் அவர்கள் 29/11/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சின்னராஜா சீதேவி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், ராசையா பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெயக்குமாரி அவர்களின் அன்பு கணவரும், சுஜன், சுஜீனா, சுஹானா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தவம், ஜெயந்தி, சுதா ஆகியோரின் அன்பு சகோதரரும், ராசா, ஆனந்தி, ராணி, வசந்தி, வாணி, காந்தன், கௌரி, பஞ்சா, கணேஷ், ஈசன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.